வந்தே மாதரம். இது டாக்டர் எச்.வி.ஹண்டே, முன்னாள் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர், துக்ளக் 12/10/2022, துக்ளக் 12/10/2022. ராஜீவ்காந்தி படுகொலை, திமுக மீதான காங்கிரஸ் குற்றச்சாட்டு காணாமல் போனது எப்படி? திமுக மீதான காங்கிரசின் குற்றச்சாட்டு காணாமல் போனது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. அதில் வந்து அவர் ஒரு நாலு கேள்வி கேட்குறார். நிறைவாக கூறுகையில், கீழ்கண்ட நான்கு கேள்விகளுக்கு இன்னமும் விடை கிடைக்காமல் உள்ளது. எப்பொழுதும் பணப்பற்றாக்குறையில் இருந்து வந்த எல்டிடிஇயை ராஜீவ்காந்தியை படுகொலை செய்ய இயக்கியது யார்? போபாஸ் ஊழல் வில்லன் ஒட்டோவிய குத்ரோச்சியை பாதுகாப்பதற்கு காங்கிரஸ் தலைமை ஏன் துடித்தது? ராஜீவ்காந்தி படுகொலை சம்பந்தமாக சிறையில் அடைக்கப்பட்ட நளினியை பிரியங்கா காந்தி ஏன் சந்தித்தார்? என்ன பேசினார்? காங்கிரஸ் எதிர்க்கட்சியாக இருந்தபொழுது காங்கிரஸ் முயற்சியால் ஏற்படுத்தப்பட்ட உயர்மட்ட பல்நோக்கு விசாரணை குழுவை 2004இல் ஆட்சிக்கு வந்த பின் காங்கிரஸ்காரர்கள் ஏன் கிடப்பில் போட்டனர்? இவற்றை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் ராகுல் காந்தி செப்டம்பர் 7ஆம் தேதி தமிழகத்திலிருந்து பாத யாத்திரை ஆரம்பித்து ராஜீவ்காந்தியின் மதிப்பு வைத்திருந்த என் போன்ற ஆரம்பித்தது ராஜீவ்காந்தியின் மீது மதிப்பு வைத்திருந்த என் போன்றவர்களுக்கு மிகவும் வேதனையாக உள்ளது. ஏனெனில் நான் அமைச்சராக இருந்த காலத்தில் பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தியுடன் அவருடன் பழகி மிகவும் மதித்தவன் அப்படின்னு எஸ் அண்டே சொல்லியிருக்காரு. அதனால் யாரோ ஒரு நண்பர் நீங்கள் நக்கீரன் வாசகராக கேட்டார். அண்ணாமலை வசூல் மன்னன் அப்படின்னு போட்டதுக்கு நீங்கள் என்ன நக்கீரன் வாசகராக இருந்தார். நான் ஒரு வாசகனும் கிடையாது, நான் பேப்பரே படிக்கிறது கிடையாது, புக்கும் படிக்கிறது கிடையாது. இது ஒரு நம்பர் கொண்டு கொடுத்துட்டு போனார். கொஞ்சம் துக்ளக் குப்பையும் கொஞ்சம் நக்கீரன் குப்பையும் கொடுத்துட்டு போனார். அதை படித்ததில் இந்த மேட்ரு இருக்குது. அதனால் ஒரு 5 கேள்வி கேட்டிருக்காருல, எதுக்கு நளினியை வந்து பிரியங்கா சந்திச்சா அப்படின்னு சொல்லி அப்படி கேளுங்க. நளினியை எதுக்காக பிரியங்கா வந்து சந்திச்சா 2009இல், 8லேயோ 9லேயோ சந்திச்சா ஏன்னு கேளுங்க. சரிதானா பிஜேபி பாய்ஸ் கேளுங்க. இது நான் சொல்லலப்பா, டாக்டர் ஹண்டே, HV Hande, முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, கேட்டிருக்காரு. துக்ளக் 12/10/2022 இதழ். இப்போ தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் கேளுங்க. சரிதானா? தயவுசெய்து கேளுங்க. ஜெய்ஹிந்த்.